உன் அன்பை உன் புருஷனிடம் காட்டு.
நான் என்ன அன்பு இல்லாமலா இருக்கிறேன்? புருஷன்கிட்ட சிரிச்சு பேசி விளையாடிக்கிட்டு இருக்க கூடாது, கொஞ்சம் கருமுருன்னு இருந்தா தான் அடக்கி ஆளலாம்னு பெரியவங்க சொன்னாங்களேன்னுட்டு.
<laughs> அடக்கி ஆள்வதா? யாரை யாரம்மா அடக்கி ஆள்வது? அன்பினால் அல்லவோ ஆள வேண்டும். அன்பை இழந்த முகத்தில் அருள் இருக்காது. அன்பில்லாத வீட்டில் ஆனந்தம் இருக்காது. காதல் இருவர் கருத்துருமித்து ஆதரவு பட்டதே இன்பம்.
பொறுமையென்னும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள். பொறுமையென்னும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள். பொறுமையென்னும் நகையணிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை.